அதையும்தாற்றை கூப்பிட்டே என்று கவனி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான ஃபுல் டெஸ்ட் பேஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் கவர்மெண்ட் அஃபீஷியலா கொடுத்த சிலபஸ் இருக்கிற தமிழ் ஜி மேக்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருவோம் புக்கில் அது உங்களுக்கு ஸ்டடி மெட்டல் பிடிஃபும் அதே மாதிரி தமிழ் மற்றும் சோஷியலுக்கான இருபதாயிரம் பிளஸ் லைன் பை லைன் ஒன் கொடுத்துருவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி அஞ்சுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப் கொடுப்போம் மேக்ஸுக்கு வந்து ரெக்கார்ட் கிளாஸ் பிளஸ் நோட்ஸ் கொடுத்துருவோம் மொத்தம் ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட கொஸ்டின் வந்து டெஸ்ட் பேஸ் கனெக்ட் பண்ணுவோம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் வச்சு எடுத்துருக்கோம் ஃப்ரீ டைம்ல நீங்க எப்போ அட்டன் பண்ணிக்கலாம் ஒன்லி தமிழ் மற்றும் ஸ்டோர்ஸ் மட்டும் தான் இந்த பேச்சில் ஜாயின் பண்ணுவோம் எக்ஸாமுக்கு முன்னாடி ரெண்டு ஃப்ரீ மாடல் நடத்தி கொடுப்போம் அதே குரூப் ஃபோர் தரத்துல அந்த மாடல்ஸ் வந்து இருக்கும் இது எல்லாமே மொத்தமா சேர்த்து வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் தான் இந்த பேட்ச்ல வந்து லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்கும் அந்த சீட்ஸ் ஃபில்லான உடனே இந்த பேட்ச் வந்து க்ளோஸ் ஆகிடும் பேச்சல ஜாயின் பண்ண விருப்பம் இருக்குங்க ஸ்க்ரீன் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் ஃபோர் ஃபுல் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு டெய்லி சொல்றோம்